ஹலோ, நான் வந்து இந்த பாருங்க, பாத்ரூமுக்கு நம்ம வைக்கிறதுக்கு அந்த உருண்டை, அதே மாதிரி இது சூடம் ரொம்ப நமக்கு வாசம் நல்லா இருக்கும், சீக்கிரம் கரையாது. இந்த பாருங்க, ஏற்கனவே நான் ஒன்று செஞ்சு வச்சுட்டு தான் நான் இதை வந்து உங்களுக்கு மறுபடியும் போட்டு காட்டுறேன். இது நல்லா நல்லா நுணுக்கிருங்க. நமக்கு அந்த உருண்டை வந்து இந்த கரப்பாம்பூச்சி, பூச்சிங்கள், எந்த பல்லி, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பாச்சை எதுவுமே வராது. நல்லா சலிச்சுக்கிட்டிங்கன்னா தான் நல்லா நமக்கு நல்லா நைஸாக இருக்கும். சும்மா கொஞ்சம் தான் இருக்குது.
பார்த்திங்கன்னா நம்ம வந்து துணி துவைக்கிறோம்ல ஷர்ப்பு, அதுதான் நான் போட்டுக்கிறேன். வேறு எதுவும் போடலை. நான் வந்து ஷர்ப்பு, நம்ம துணி துவைக்கிற ஷர்ப்பு நான் வந்து சும்மா ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். நல்லா கலக்கிக்கோங்க. இந்த சூடம் அடைக்கும் இந்த கரப்பாம்பூச்சி எதுவுமே வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. நான் இது மாதிரி யூஸ் பண்ணியிருக்கேன். பண்ணி எனக்கு தீர்ந்து போச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சோண்டு, ரொம்ப நீங்கள் போட வேணாம், சும்மா லேசாக. இதை நான் வந்து என்ன செய்கிறேன்னா கொஞ்சம் கொஞ்சம் செண்டு நான் வந்து கையில் இது நம்ம இப்படி இது பண்ணுறதோட நம்ம இப்படி இது பண்ணுறது ரொம்ப நல்லாயிருக்கும். அதாவது இப்படி கலக்கிறது தான் நமக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும். அப்போ தான் எல்லா பக்கமும் ரொம்ப இந்த ஃபெவிக்கால் ஒட்டக்கூடாது. ஒட்டினாக்கா அப்படியே கெட்டியாயிரும். அதனால நான் இப்படி நம்ம கையில் பிசைஞ்சதுனால நல்ல நமக்கு நெருகலாக இருக்காது. இந்த கட்டி முட்டி இருந்தாலும் நம்ம கையிலேயே கொஞ்சம் உடச்சி விட்டுக்கலாம்.
ஆ பாருங்க, உடஞ்சி உடஞ்சி போகுது.
ஆமாம், காஞ்சி போயிருக்கோம். ஐயோ சொல்லு.
ஆ, தம் அடிச்சா சிகரெட்.
இந்த மாதிரி நல்லா நம்ம பிசைய பிசைய பார்த்திங்கன்னா நல்லா நமக்கு அந்த சருப்பு தூள் போட்டிருக்கிறதுனால நமக்கு கசவு கொடுக்கும். இதில் கொஞ்சம் ஒரு சொட்டு கலர் ஊற்றிருக்கேன். நான் ப்ளூ கலர் இருந்துச்சு, அதுதான் இருந்துச்சு, அதை ஊற்றிருக்கேன். கொஞ்சம் செண்டு.
ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த பூச்சி கீச்சி எதுவுமே வராது. நம்ம பாத்ரூமு நம்ம கிச்சனில் வச்சுக்கலாம், பாத்ரூமில் வைக்கலாம். செண்டு போட்டோன்னே பாருங்கள் கொஞ்சம் தட தடன்னு ஆகுது. இது மாதிரி நம்ம செஞ்சால் கொஞ்சம் காஞ்ச பிறகு பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம பாத்ரூமுக்கு, அப்புறம் பாத்திரம் வளர்க்குற சிங்க்குக்கிட்ட இது மாதிரி நம்ம செஞ்சு வச்சுக்க வேண்டியது தான். இது கொஞ்சம் நேரம் காயணும். ஏன்னா நம்ம கைக்கு படாமல் இருக்கிறதுக்கு தான் இது. இது இந்த மாதிரி செஞ்சுக்கிட்டோம்னா நமக்கு தண்ணியே இல்லை பாருங்கள். நம்ம செண்டு ஊற்றவும் கொஞ்சம் இலக்கமாயிருச்சு. இது கொஞ்சம் நேரம் ஆகி காஞ்சிருச்சுன்னா இது மாதிரி ஆயிரும். இந்த பாருங்க, நான் இந்த மாதிரி ஒரு பாக்ஸு வெட்டி வச்சுருக்கேன். இதில் நம்ம எங்கே வேணுமோ நம்ம இதை வந்து மாட்டிக்கலாம். மாட்டிக்கிட்டோம்னா நமக்கு யூஸ் ஆகும். வாசமும் நமக்கு ரொம்ப மூடி வைக்காமல் நம்ம இதை வந்து ட்ரை பண்ணிக்கலாம். அதே மாதிரி இங்கே பாருங்கள், இது கொஞ்சம் காஞ்சிருக்கு பாருங்க. இன்னும் கொஞ்சம் காயணும், கொஞ்சம் இதாக தான் இருக்குது. இது மாதிரி நம்ம எந்த இடத்துலையும் மாட்டிக்கலாம். மாட்டிக்கிட்டோம்னா நமக்கு வந்து ரொம்ப மூடி வச்சாதான் வாசம் இல்லாமல் போடுறது. இது என்ன நமக்கு வந்து நம்ம சூப்பர் மார்க்கெட்டில் வாங்கினோம்னா 40 ரூபா 50 ரூபா தான். ஆனால் நம்ம இது வந்து ஒரு 10 ரூபா செலவுலேயே ஒரு 2 பாக்ஸு இந்த மாதிரி செஞ்சு நம்ம இது இன்னும் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கிட்டோம்னா இது நல்லா வாசமாக இருக்கும், நல்லாவும் இருக்கும். இது மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள் ஒரு முறை. இந்த பாருங்கள், இது காஞ்சோன்னே இன்னொன்று எனக்கு சிங்க்குக்கு ஒன்று, பாத்ரூமுக்கு ஒன்று, அது மாதிரி நான் தயார் பண்ணியிருக்கேன். நீங்களும் தயார் பண்ணுங்கள். இது மாதிரி ஒரு லைக்கு கொடுங்க. லைக்கு கிடைக்காம தான் நான் வந்து நிறைய வீடியோ போட்டு வேஸ்ட்டு ஏன் போடுறேங்கிறாங்க. பார்த்து ஒரு லைக்கே கிடைக்க மாட்டேங்குது. இவ்வளோ 2 வருஷமாக போடுறேன் நானும் வீடியோ, ஒன்று கூட எனக்கு செட்டே ஆகலை. நீங்கள் போடுறதுல தான் இருக்குது. பாய்.